Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல பிரச்சனையெல்லாம் லைட்டா முடிஞ்சு நார்மல் மோட்ல இருக்கிறாங்க. அப்ப மறுபடியும் நம்ம Nila நம்ம சேரனோட கல்யாணத்த பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் புதுசா பொண்ணு பார்த்துருக்காங்க இல்லையா? ஸோ மறுபடியும் சேரனை அழைச்சிக்கிட்டு போய் பொண்ணு பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேரன கூப்பிட்டு Nila பொண்ணு பார்க்க போற விஷயத்த சொல்றாங்க. "ஏம்மா அதான் பொண்ணு பார்த்துட்டு வந்தாச்சுல்ல, அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே! எதுக்கு மறுபடியும் பொண்ணு பார்க்க கூப்பிடுறீங்க?" அப்படின்னு சொல்லி கேட்க, "இல்ல, இல்ல அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு செட் ஆகாது" அப்படின்னு சொல்லி நாலு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. "ஏம்மா அந்த பொண்ணுக்கு என்னைய பிடிக்கலையா?" அப்படின்னு சொல்லி நம்ம Cheran கேட்க, "இல்ல, இல்ல அவங்க கூட ஃபோன் பண்ணி கல்யாணம் எப்ப வச்சுக்கலாம்னு தான் கேட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு ரொம்ப கோவக்கார பொண்ணாம். விசாரிச்சு பார்த்ததுல, அதனால தான் உங்களுக்கு செட் ஆகாதுன்னு நாங்க தான் வேணாம்னு சொல்லிட்டோம்" அப்படின்னு கூச்சமே படாம பொய் சொல்றாங்க. சேரனுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. இவங்க நமக்காகத்தான் பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் எதுவும் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க இஷ்டம் ஏதாச்சும் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்ல. ஸோ இங்க நம்ம Nila கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருக்கிறாங்க. அங்க கார்த்திகாவும், கார்த்திகாவோட அம்மாவும் வந்திருக்காங்களாட்டுக்கு. கார்த்திகா Nila கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறாங்க நடந்த விஷயத்துக்கு எல்லாம். எனக்காக தானே இங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அம்மா இருக்கிறதுனால அதிகமா பேச முடியல. ஸோ அம்மா வர்றதுக்குள்ள மறுபடியும் அவங்க அம்மா கிட்டயே போயிடுறாங்க கார்த்திகா. அதுக்கப்புறம் தான் கார்த்திகாவோட அம்மாவ Nila வ பார்க்குறாங்க. ஸோ Nila கிட்ட வந்து வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா, வம்பிழுக்க வராங்க. ஆனா பதிலுக்கு பதில் நம்ம Nila வும் பேசுனதுனால, அவங்களும் அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுறாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பொண்ணு பார்க்கறதுக்காக நம்ம சேரன அழைச்சுக்கிட்டு போறாங்க. இந்த முறை வீட்டுக்கு அழைச்சுக்கிட்டு போகலைங்க. ஒரு காஃபி ஷாப்புக்கு அழைச்சுக்கிட்டு போறாங்க. அந்த காஃபி ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேஞ்ச்ல இருக்கு. ஒரு காஃபிய இருநூத்தி ஐம்பது ரூபான்னு போட்டிருக்கு. இத பார்த்துட்டு நம்ம சேரனே அதிர்ச்சி அடையறாப்ல. இப்ப பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பையனோட தான் அங்க வருது. ஸோ என்ன நடக்க போகுது? கண்டிப்பா இந்த கல்யாணமும் நடக்க போறதில்ல. இந்த பொண்ணு பார்க்கறதும் ஃபெயிலியர் தான் ஆகப்போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் ஆகப்போகுதுன்னு.